Hello friends, welcome back Speed News channel. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஒரு அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ட்ரோலையும் பார்த்துருப்பீங்க. இப்போலாம் நம்ம சேனலில் நிறைய அதிசயங்கள் வரதே இல்லை. இனி நிறைய அதிசயங்கள் கண்டிப்பாக வந்து வருங்க. இன்றைக்கி நாம் என்ன அதிசயம் பார்க்க போகிறோன்னா, ஒரு சிவன் கோவிலில் நடந்த அதிசயங்க. சூரிய ஒளி அப்படிங்கிறது பூமிக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒளிங்க. சூரிய ஒளியிலிருந்து நிறைய சக்திகள் நமக்கு கிடைக்குது. சூரிய ஒளி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ப்ரைசியஸான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த சூரிய உதயமாகக்கூடிய அழகை பார்க்கும்போது அந்த அழகுக்கு நிகர வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சூரிய ஒளி ஒரு குறிப்பிட்ட சில சிவன் கோவில்களில் அதிசயத்தை நடத்துங்க. அதாவது சூரிய ஒளி சிவன் கருவறையில் பர்டிகுலராக சிவனுடைய முகத்துக்கு நேராக ஒளித்து ஜொலிக்கிற மாதிரி காட்சியானது அமையுங்க. அப்படி ஒரு அதிசயம்தான் இப்போது சமீபத்தில் ஒரு சிவன் கோவிலில் நடந்ததுங்க. நடந்த அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அது ஆல்ரெடி இன்ட்ரோவில் கொஞ்சம் பார்த்தீங்க, இருந்தாலும் ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த அதிசயத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, சிவபெருமானே வந்து நமக்கு காட்சி தருவது போல் அமைஞ்சிருக்குங்க. இது போல் அதிசயங்கள் நடக்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அட் the same time இது போல் அதிசயங்கள் நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிசயங்களையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய அதிசயத்தாள்களை எல்லாத்தையுமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து அனைவரும் இப்போ பார்த்துட்ருக்குறவங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல சிவன் கோவிலில் சிவனுடைய கருவறையில் சூரிய பகவான் வந்து ஒளிர்ந்து அவர் என்ன மாதிரி காட்சி தந்தாருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த அதிசயம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லணும். ஸ்ரீராமர் கோவில்லையும் இந்த அதிசயம் நடந்தது. அதோட வீடியோ கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ சிவன் கோவிலில் நடந்த அந்த அதிசயத்தை பாருங்கள். சிவன் கருவறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய ஒளி அப்படியே பட்டு சிவன் தங்க நிறத்தில் காட்சி தராரு. இதை பார்க்கும்போது சிவபெருமான் எந்திரிச்சு நமக்கு காட்சி தருவது போலயே இருக்குது. ஸோ இது போல் அதிசயங்களை பார்க்கும்போது தான் இன்னும் நம்மளுடைய உலகத்தில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது. அதாவது இந்த அதிசய வீடியோ பார்க்கும்போது இன்னும் இந்த உலகத்தில் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற அதிசயம் வந்து நமக்கு தெரிய வருது. தெரிய வருதுன்னு சொல்கிறத விட நம்பிக்கையோடு நாம் தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு இதுவாகவும் இருக்குது. ஸோ இந்த ஒரு அதிசயம் நடக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அதிசயம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ சிவனை பற்றிய பல சுவாரஸ்யமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிவன் பற்றிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் கிளியர் ஆகிக்கிறோம். சிவன் பற்றிய நிறைய முக்கியமான விஷயங்களை வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ இதே போல தான் ஆறு நாட்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் மீது மட்டும் சூரிய ஒளி ஒளிரக்கூடிய ஒரு கோவில் இருக்குதுங்க. இந்த ஒரு கோவிலை பற்றியும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சிறப்புமிக்க தென்காசி கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவிலில் ஆச்சரியமூட்ட வைக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னா, இந்த சூரிய ஒளி வந்து ஆறு நாட்கள் விழுவது தான். ஸோ தென்காசி சிவன் கோவில்னாவே சூரிய ஒளி விழக்கூடிய கோவில் என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ இந்த அதிசயம் இங்கு நடக்கிறத பற்றியும் சிவனுடைய சிறப்பை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. தென்காசி மாவட்டம் சங்கரான் கோவில் சங்கர நாராயணர் கோவிலுங்க. ஹரியும் சிவனும் ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த கோவில் என்று சொல்லலாங்க. பொதுவாக சங்கரநாராயணர் கோவில் முன்புறத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கூட சிவலிங்கத்தை சுற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தீபங்களை நம்மளால் காண முடியும். அதுதான் இந்த கோவிலுடைய சிறப்பு. ஆனால் வருடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மற்றும் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் இங்கே அதிசயம் இன்னும் பலமாக நடக்கும். ஸோ இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூன்று நாட்கள் மட்டுமே சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தின் மேனியின் மீது விலகும். அப்படி விழக்கூடிய அந்த லிங்கத்தை பார்க்கும்போது அதை ரசிக்கிறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது. இது போன்று நேரடியாக சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தின் மேல் விழுவது வெகு சில கோவில்களில் மட்டுமே நடைபெறும். இப்போ நீங்கள் பார்த்தது கூட ஒரு முக்கியமான கோவிலில் நடந்த அதிசயம்தான். ஸோ அந்த அதிசயத்தை தொடர்ந்து இங்கு சங்கரன் கோவிலே நடக்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ சங்கரன் கோவில் அமைந்திருக்கக்கூடிய சங்கர நாராயணன் திருக்கோவிலையும் இந்த அதிசயம் நடந்துட்டுருக்கு. வருடத்தில் வரக்கூடிய பிரத்யோகமான இந்த ஆறு நாட்கள் மட்டுமே சூரிய கதிர்கள் நேரடியாக சிவலிங்கத்தின் மீது விழக்கூடிய அளவிற்கு இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயம் நடந்துட்டுருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இங்கு இருக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா அந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களை போல் மற்றவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற அதிசயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் சிவன் மீது சூரிய ஒளி விழக்கூடியது ஒரு அரிய நிகழ்வாகவே சொல்லப்படுது. இந்த அரிய நிகழ்வு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் நடக்குங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கே நடக்கும்னா அரசங்குப்பம் காஷி விஸ்வநாதர் கோவிலில் இந்த ஒரு அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்குங்க. ஸோ இங்கே நடக்கிறத பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ மூலவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன் இருக்கிறாருல, அவர் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் விழக்கூடிய நிகழ்ச்சி இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு குறிப்பிட்ட நாளன்னைக்கு நடைபெறுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் காஷி விஸ்வநாதர் அரசங்குப்பம் கோவிலில் இந்த அரிய நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் நடக்கும். மூலவர் சிவன் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் விழுந்து குறிப்பிட்ட சில மணி நேரம் அங்கே நின்று நிகழ்ச்சியை வந்து காட்டும். வேம்பாக்கம் வட்டத்துக்கு உள்பட்ட அரசங்குப்பம் கிராமத்தில் காஷி விஸ்வநாதர் கோவில் திருவண்ணாமலையில் அமைந்திருக்குங்க. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் இந்த அதிசயம் எப்போ நடக்கும்னா புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை தினத்தில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த அதிசயம் நடக்குங்க. மூலவர் காசி விஸ்வநாதர் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் டைரக்டாக விழுங்க. அதன்படி நிகழாண்டு புரட்டாசி மகாலி அமாவாசை தினத்தில் நடக்க இருக்குது. அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதை பற்றி டீட்டெயில் வேணும்னா கேளுங்க. இன்னும் இந்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி இங்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயம் நடக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளிப்படக்கூடிய நிகழ்வு இன்னொரு ஒரு பெரிய கோவில்லையும் நடக்குதுங்க. அந்த பெரிய கோவில் என்ன கோவில் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கோவில்களில் இந்த அதிசயம் நடக்குது நடக்குது அப்படின்னு நாம் இத்தனை நாள் கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த அதிசயம் நடந்ததை பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த அதிசயம் மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே போல தான் காட்பாடி அடுத்த வேலூர்லேயும் இந்த அதிசயம் நடந்திருக்குங்க. வேலூரில் காட்பாடி அடுத்து விண்ணாம்பள்ளி கிராமமானது இருக்குங்க. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயங்க. இங்கு அருள்மிகு அகதீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கு. இந்த கோவில்லையும் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் சித்திரை ஒன்றாம் தேதி வரை ஏழு நாட்கள் திருக்கோவில் உள்ள சிவபெருமானுடைய திருமேனி மீது சூரிய ஒளிக்கதிர்கள் படு நிகழ்வு நடைபெறும். அதே போல் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற்றது. ஸோ சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் சிவன் மீது பட்டு சிவன் ஜொலித்தார். சிவன் மீது சூரிய ஒளி படக்கூடிய இந்த அதிசய நிகழ்வு காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை நடைபெறும். இந்த அதிசய நிகழ்வு நடைபெறதுனால சூரிய பகவானை வழிபடக்கூடிய திருத்தலமாக இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒளிக்கதிர்கள் வந்து சிவன் மீது படுவதால் இந்த நிகழ்வை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு வருகை புரிவது வழக்கம். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்கிறது முழு பலனை வந்து வாழ்க்கையில் பெற முடியும். சிவபெருமானை சூரியன் தரிசிப்பதால் இதை காணக்கூடிய பக்தர்களுக்கு ஏழு பிறவிகளில் செய்த வினைகள் தீரும் என்பது ஐதீகம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன் கோவிலில் அதிசயம் நடக்கிறது நிறைய இருக்குங்க. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கோவிலில் நடந்த அதிசயத்தை லைவாக வீடியோ வந்து கேப்சர் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி கேப்சர் பண்ணப்பட்ட அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து பயனடையணுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோவில் அந்த அதிசயம் பார்த்தது ரொம்ப புண்ணியமாக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிவன் கோவில்கள்லையும் இந்த அதிசயம் நடக்கிறது தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். ஸோ இந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்தது ஏழு ஜென்ம பாவத்தை உங்களுக்கு போக்கும். நம்பி சிவபெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தை வந்து பார்த்து சிவபெருமானுடைய அருளால் ஏழு ஜென்ம பாவத்தை போக்கிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.